வணக்கம். ஆழ்துளை கிணறுகளிலிருந்து நாற்பது ஆண்டுகளாக இருபத்தி நான்கு மணி நேரமும் வரும் வெந்நீர் எங்கே, எப்படி பார்க்கலாம். நீரானது கிணறுகள், கடல் நீர் போன்ற பல்வேறு ஆதாரங்களிலிருந்து வருகின்றது. தெலுங்கானாவின் பத்ராத்ரி கோத்தகுடம் மாவட்டத்தில் உள்ள பகிடேரு கிராமத்தில் ஆழ்துளை கிணறுகளிலிருந்து வெந்நீர் வந்து கொண்டிருக்கிறது. மோட்டார்களோ வேறு எந்த உபகரணங்களோ இல்லாமல் கடந்த நாற்பது ஆண்டுகளாக முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் வெந்நீர் வந்து கொண்டிருப்பதாக கிராம மக்கள் கூறுகின்றனர். இந்த பகுதியில் அதிக நிலக்கரி இருக்கின்றது. பூமிக்கு அடியில் உள்ள நிலக்கரி வளங்களை பற்றி தெரிந்து கொள்ள நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்தில் சோதனை செய்வதற்காக ஆழ்துளை கிணறுகள் தோண்டப்பட்டன. அத்துடன் ஆயிரம் முதல் ரெண்டாயிரம் மீட்டர் ஆழத்திற்கு வேறு சில ஆழ்துளை கிணறுகளும் அமைக்கப்பட்டன. அவற்றிலிருந்து வெந்நீர் பெருக்கெடுத்து வந்தது. இது விவசாயத்திற்கு அல்லது வேறு ஏதாவது தேவைகளுக்கு பயன்படும் என நினைத்து இதனை மூடாமல் வைத்தனர். அப்போது முதல் இருபத்தி நான்கு மணி நேரமும் நீர் வந்து கொண்டிருக்கிறது என்கிறார் இந்த கிராமத்தை சேர்ந்த கோரம் ராம்பாண்ட். இந்த ஆழ்துளை கிணற்றிலிருந்து வெந்நீர் தானாக வெளியேறுகிறது. மின்சாரம், மோட்டார் போன்றவற்றின் உதவியின்றி தண்ணீர் வருகிறது என்று பகிடேரு கிராமத்தின் முன்னாள் கிராம தலைவர் தாடி பிக்ஷம் தெரிவித்தார். சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இந்திய புவியியல் ஆய்வு மையம் பகிடேரு கிராமத்தின் அருகே எட்டு ஆழ்துளை கிணறுகளை தோண்டியது. சுமார் ஒரு கிலோமீட்டர் ஆழம் வரை இந்த ஆழ்துளை கிணறுகள் தோண்டப்பட்டன. இந்த பகுதியில் புவி வெப்ப ஆற்றல் இருந்ததற்கான அடையாளம் இருந்ததால் இங்கு இந்த கிணறுகள் தோண்டப்பட்டன. இவை தோண்டப்பட்ட நாளிலிருந்து பூமியில் உள்ள அழுத்தம் காரணமாக இதிலிருந்து வெந்நீர் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நீரின் வெப்பம் கிட்டத்தட்ட அறுபது டிகிரி செல்சியஸ் ஆகும். இந்த நீரில் அதிக அளவில் கந்தகம் இருக்கின்றது என்று இங்குள்ள சிருங்கேரி நிலக்கரி சுரங்கத்தின் பொது மேலாளர் துர்க்கம் ராமச்சந்தர் தெரிவித்தார். பூமியின் உட்புறங்களில் இயற்கையாகவே அதிக வெப்பம் இருக்கின்றது. பூமியின் உட்புறத்தில் பல வெடிப்புகள் இருப்பதும் ஒன்று அல்லது இரண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் வெந்நீர் இருப்பதும் தான் இந்த ஆழ்துளை கிணறுகளிலிருந்து வெந்நீர் வருவதற்கான காரணமாக இருப்பதாக ராமச்சந்தர் கூறினார். இருப்பினும் இதற்கான சரியான காரணத்தை கண்டுபிடிப்பதற்கான ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பகிடேரு கிராமத்தில் இந்த ஆழ்துளை கிணறுகளிலிருந்து வரும் வெந்நீரை பயன்படுத்தி சுமார் இருநூறு ஏக்கர் அளவிலான விவசாய நிலங்களில் சாகுபடி செய்யப்பட்டு வருவதாக விவசாயிகள் கூறுகின்றனர். ஆழ்துளை கிணறுகளிலிருந்து வரும் இந்த வெந்நீரானது குளங்களில் ஒரு நாள் தேக்கி வைக்கப்பட்டு அதற்கு அடுத்த நாள் வயல்களில் பாசனத்துக்காக திறந்து விடப்படுகிறது. முன்னதாக இந்த வெந்நீரை நெல் சாகுபடிக்கு பயன்படுத்துவதில் ஒரு சிக்கல் இருந்தது. தற்போது இந்த வெந்நீரை ஆற வைத்து பயன்படுத்துவதன் மூலம் நான் இரண்டு ஏக்கர் நிலத்தில் இரண்டு போகம் சாகுபடி செய்கிறேன். இதற்கு முன்பு ஒரு போகத்திற்கு மட்டுமே தண்ணீர் இருந்தது. கடந்த மூன்று அல்லது நான்கு ஆண்டுகளாக பயிர் விளைச்சல் சிறப்பாக இருக்கிறது. கொதிக்கும் சூட்டில் உள்ள நீரானது குளங்களில் சேகரித்து ஆற வைக்கப்பட்டு பின்னர் வயல்களுக்கு பாசனத்துக்கு அனுப்பப்படுகிறது.
என்று விவசாயி பத்ரய்யா கூறினார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக ஆழ்துளை கிணறுகளிலிருந்து வந்த வெந்நீர் நின்றுவிட்டதாகவும் மீண்டும் ஆழ்துளை கிணறுகளை தோண்ட வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். டிசம்பர் நான்காம் தேதி நிலநடுக்கம் ஏற்பட்ட போது இரண்டு ஆழ்துளை கிணறுகள் முழுமையாக சேதமடைந்துவிட்டன. விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஆழ்துளை கிணறுகளை இழந்துவிட்டதால் அவர்களுக்கு கடினமானதாக இருக்கின்றது. அரசாங்கம் இதற்கு தீர்வு கண்டு ஆழ்துளை கிணறுகளை மீண்டும் தோண்டி தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்று விவசாயி நரசையா கூறினார். இந்த ஆழ்துளை கிணறுகளை தங்களது வாழ்வாதாரம் என கூறும் இந்த கிராமத்தை சேர்ந்த விவசாயிகள் அரசு புதிய ஆழ்துளை கிணறுகளையும் அமைத்து தர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றன. இந்த ஆழ்துளை கிணறுகள் காரணமாக பகிடேரு கிராமம் தனிச்சிறப்பை அடைந்துள்ளது. இப்போது இந்த வெந்நீர் ஆழ்துளை கிணறுகளை காண சுற்றுலா பயணிகள் வருவதாக கிராம மக்கள் கூறுகின்றனர். எங்கள் பகிடேரு கிராமத்தில் உள்ள கிணறுகளிலிருந்து வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு வெந்நீர் வருவதால் எங்கள் கிராமம் தனிச்சிறப்பு பெற்ற கிராமமாகிவிட்டது. எங்கள் கிராமத்தை காண பலர் வருகின்றனர். இது எங்களுக்கு மிகவும் பெருமையாக உள்ளது என்று முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் தாடி பிக்ஷம் மற்றும் இந்த கிராமத்தை சேர்ந்த ரேவதி ஆகியோர் தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்துள்ளனர். ஆனால் உள்ளூர் மக்களால் அமைக்கப்பட்ட ஆழ்துளை கிணறுகளில் சாதாரண வெப்பத்தில் நீர் வருவதாக கிராம மக்கள் கூறுகின்றனர். கிராமத்தில் ஒரு ஆழ்துளை கிணறு முன்னூறு மீட்டர் ஆழத்திற்கு அமைத்தால் தண்ணீர் பொங்கி வழியும் எனவும் அவர்கள் சொல்கின்றனர். வெந்நீர் தொடர்ந்து ஐம்பத்தைந்து முதல் அறுபது டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் வருவதால் அதை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்க திட்டமிட்டிருப்பதாக ராமச்சந்தர் தெரிவித்தார். அனல் மின் நிலையத்தில் நாம் நிலக்கரியை எரித்து தண்ணீரை சூடாக்கி மின்சாரம் தயாரிக்கிறோம். அதேபோல் இங்கு புவி வெப்பம் ஆற்றலினால் சூடாக வரும் இந்த நீரை பயன்படுத்தி ஏன் மின்சாரம் தயாரிக்கக்கூடாது? அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் கீழ் டெல்லியில் உள்ள ஸ்ரீராம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்திடம் இந்த திட்டத்தை ஒப்படைத்துள்ளோம் என்று அவர் தெரிவித்தார். தற்போது பகிடெருவில் இருபது கிலோவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் நோக்கில் ஒரு புவி வெப்ப ஆற்றல் திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். இருபது கிலோவாட் மின் உற்பத்தி வெற்றி பெற்றால் இது இந்தியாவில் இத்தகைய முதல் திட்டமாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். புவி வெப்ப ஆற்றல் ஆலையிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் போது அது முதலில் தங்களது கிராமத்தில் இருக்கும் தெரு விளக்குகளை எரிய வைக்க பயன்படுத்தப்பட வேண்டும் என பகிடேரு பஞ்சாயத்து தலைவர் சாவித்ரி கேட்டுக்கொண்டார்.